ஹாய் கைஸ், நமக்கு நம்ம வைஃப் நம்ம கேர்ள் ஃப்ரெண்டுண்டா தனி பாசமா தான் இருப்போம், உயிரை கூட கொடுக்குற அளவுக்கு இருப்போம். ஆனா இந்த கதையில நாம என்ன பார்க்க போறோம்டா, தன்னோட சொந்த புருஷனே கொலை செய்யறதுக்கு தன்னோட புருஷனோட ஃப்ரெண்டையே செட் பண்ண ஒரு மரண சம்பவம் காட்டின கதையை தாங்க பார்க்க போறோம். இந்த வீடியோவை நீங்க ஃபுல்லா பார்க்கலன்னா இழப்பு உங்களுக்கு தாங்க. ஓகே கைஸ், வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
கொழுப்பு குடும்பம் அழிஞ்சு போவோம்.
ஆரம்பிக்கலாங்களா?
ரமான் இவங்க யூஎஸ்ஏல வாழ்ந்துட்டு இருக்காங்க. ரமான் யூஎஸ்ஏல ஒரு பாக்ஸிங் ஸ்கூல் வைத்து நடத்திட்டு இருக்காரு. இவருக்கு மூன்று குழந்தைங்க இருக்காங்க. ரமானுக்கு டிவோர்ஸ் ஆகி தான் இருக்கு. ஆனால் இவர் குடும்பம் ஒரு மிடில் கிளாஸ் வாழ்க்கையை தான் வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. இப்படி இருந்த போதுதான் ரமான் ஒரு பார்ட்டிக்கு போறாரு. அப்போ தான் அவர் லூலுவை பாக்குறாரு. பார்த்ததும் அவருக்குள்ள பூக்களே சற்று ஓய்வெடுங்கள், அவள் வந்து விட்டாள் என்று ரமானுக்கு லூலுல காதல் மலருது.
பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல. இருக்காதுங்களா பின்ன?
இவங்களும் பேசுறாங்க. இவங்களுக்குள்ள நல்ல ரிலேஷன்ஷிப்பும் வருது. லூலுவுக்கு ரெண்டு குழந்தைகள் இருந்திருக்கு. லூலுவுக்கும் டைவர்ஸ் ஆகி தான் இருந்திருக்கு. ரெண்டு பேருமே லவ் பண்ண தொடங்குறாங்க. லூலு ரமானுட்ட தன்னை உடனே மேரேஜ் பண்ணணும்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்படி இவங்க கேட்டுக்கிட்டு இருந்ததால சந்தேகம் அடைந்த ரமான் ஒரு நாள் லூலுட்ட கேட்கிறாரு, ஏன் இப்படி உடனே யாரையும் கூப்பிடாம கிராண்டா மேரேஜும் பண்ணாம நீ ஏன் உடனே மேரேஜ் பண்ணணும் இருக்க என்று ரமான் லூலுட்ட கேட்கிறாரு. அதுக்கு லூலு என்ன சொன்னாங்கண்டா, ஏனண்டா எனக்கு விசா முடிய போகுது, விசா முடிந்தது நான் மெக்சிகோவுக்கு போகணும்னு சொல்றாங்க. அதுக்குள்ள நான் உங்களை மேரேஜ் பண்ண தனக்கு அமெரிக்கன் சிட்டிசன்ஷிப் கிடைக்கும் என்றும் கிடைச்சா நான் இங்கே இருக்க முடியும் என்று சொல்றாங்க லூலு. ரமானும் இதை கேட்டு லூலுல இறக்கப்பட்டு லூலுவை உடனே திருமணம் செய்யறாரு. மேரேஜ் ஆகி இரண்டு பேரும் சந்தோஷமா தான் இருந்திருக்காங்க. இப்படி இருந்த டைம் தான் லூலுவோட கடைசி பையன் ஒழுங்கா ஸ்கூல் போறதுல ட்ரக்ஸ் யூஸ் பண்றது பிரச்சனை பண்றதால ரமான் ஒரு அப்பாவா இருந்து லூலுவோட கடைசி பையனை கூப்பிட்டு கண்டிக்கிறாரு. அதுக்காக அடிக்கலாம் இல்ல, சும்மா வாயால பேசுறாரு. இதை பார்த்த லூலு கோவப்பட்டு ரமானோட சண்டை பிடிக்கிறாங்க. இந்த சண்டை பெருசாகி கோபத்துல லூலு என்ன பண்றாங்கண்டா போலீஸ்ட போறாங்க. போய் என்ன சொல்றாங்கண்டா, தன்னோட புருஷன் தன்னை அடிச்சு கொடுமைப்படுத்துறாங்கன்னு சொல்றாங்க. ஆனால் போலீஸோ இந்த கேஸை பெருசா எடுக்காம பேசி அனுப்பிடுறாங்க. இதற்கு பிறகு சின்ன சின்ன சண்டை வருது. அப்போதான் லூலு என்ன யோசிக்கிறாங்கண்டா, ரமானத்தான் மேரேஜ் பண்ணது விசாவுக்கு தான், அது இப்போ தனக்கு கிடைச்சிட்டு பிறகு ஏன் இவனோட வாழணும் யோசிக்கிறாங்க. ரமான கொண்டா ரமானோட வீடு அவனோட பாக்ஸிங் ஸ்கூல் எல்லாமே தனக்கு வந்துடும் என்று நினைச்சிட்டு ரமான கொலை செய்ய முடிவு பண்றாங்க. ரமான கொலை பண்ண யார் இருக்காங்கன்னு தேடிக்கிட்டு இருக்கும் போது ரமானோட பெஸ்ட் ஃப்ரெண்டையே பாக்குறாங்க.
அவன் என்னோட காலேஜ் ஃப்ரெண்டு. அப்ப இருந்து அவன் குடும்பத்தை நான் கேவலமா பேசுவேன், என் குடும்பத்தை அவன் ரொம்ப கேவலமா பேசுவான். இதை நாங்க ரெண்டு பேரும் ஒரு ஜாலியாவே எடுத்துக்கிறது.
அவனை வச்சு ரமான கொலை பண்ணுவோம் என்று யோசிக்கிறாங்க லூலு. ஏன் ரமானோட ஃப்ரெண்டை வைத்து ரமான கொலை செய்ய பார்த்தாண்டா, ரமானோட ஃப்ரெண்ட் ரவுடி மாதிரி சுத்திட்டு திரிவான். எப்படி ஏண்டா நம்ம வடிவேலு நானும் ரவுடி தான் சொல்லிட்டு திரிற மாதிரியே இவனும் ரவுடின்னு சொல்லிக்கிட்டு ஊருக்குள்ள சுத்திட்டு திரிவான்.
நான் இந்த ஏரியாவில ரவுடின்னு பாமாயிட்டியா? இப்ப நீ ஏத்தல எவனுமே எனக்கு பயப்பட மாட்டாங்க. சொன்னா கேளு.
ஏல சோப்படாங்க ஏத்த மாட்டோம்ல.
எங்க அம்மா சத்தியமா ரவுடியா?
அம்மா மேல ஏத்தி பண்ணா ஏத்தினா
நான் யாருயா?
நான் யாரு? நானும் ரவுடி.
இவன் உண்மையிலே ரவுடி என்று நம்பி லூலுவும் இவனை இம்ப்ரெஸ் பண்றதுக்கு இவனோட அப்படி இப்படி கதைக்கிறது, காசு கொடுக்கறது இருந்திருக்காங்க லூலு. அந்த ஃப்ரெண்ட்காரனும் இதை பார்த்து டவுட்டா இருந்திருக்கான். இப்படி இருந்த டைம்ல தான் ஒரு நாள் லூலு ரமானோட ஃப்ரெண்டை கூப்பிட்டு ரமானை கொலை பண்ண சொல்லி சொல்றாங்க. நீ ரமானை கொன்றா உனக்கு லட்சக்கணக்கான காசும் ரமானோட கோல்டு வாட்ச் ஜுவல்ஸ் எல்லாமே தான் உனக்கு தாரதாகவும் அது மட்டும் இல்லாம லூலு அவனை மேரேஜ் பண்றதாகவும் சொல்றாங்க லூலு. இதெல்லாம் கேட்டு நம்ம தலைவன் ரமானோட ஃப்ரெண்ட் என்ன யோசிக்கிறான்டா, நானே என் ஃப்ரெண்டை கொல்லணும் யோசிச்சு தலைவன் உடனே என்ன பண்றான்டா, ரமானுக்கு கால் பண்ணி மச்சான் உன்னோட அருமை பொண்டாட்டி உன்னை கொல்ல என்னையே செட் பண்றா மச்சான், கவனமா இருடா என்று சொல்றான். இதை கேட்ட ரமானோ இதை நம்பல. உடனே ரமானோட ஃப்ரெண்ட் என்ன பண்ணுனான்டா, ரமானோட ஃப்ரெண்ட் லூலுக்கு கால் பண்ணி என்ன கேக்குறானுண்டா, அவனை எப்ப கொல்லணும் எப்படி கொல்லணும் சும்மா ஆக்டிங் கொடுக்குறான் நம்ம தலைவன். லூலு என்ன சொல்றாங்கண்டா, அவனை இப்ப கொண்டாலும் ஓகே, தனக்கு அவன் செத்தா போதும் என்று சொல்றாங்க. இந்த ஆடியோ நெட்ல இருக்கு, விருப்பம் உள்ளவங்க போய் பாருங்க. இதை கேட்ட ரமானுக்கோ சும்மா தூக்கி வாரி போடுது.
சிம்ரன்ஸ், என்னடா இது? என்னம்மா இது? அன்னைக்கு நான் உன் குங்குமத்தை அழிச்சதுக்காக இன்னைக்கு நம்ம குடும்ப கௌரவத்தையே அழிச்சிட்டியம்மா. குடும்ப.
உடனே ரமான் போலீஸ்ட போய் சொல்றாரு, தன்னோட மனைவி தன்னை கொலை செய்யறதுக்கு பிளான் பண்றாங்கன்னு சொல்றாரு. லூலு கதைச்ச வாய்ஸ் ஆடியோவையும் காட்டுறாரு. ஆனா போலீஸ் இந்த வாய்ஸ பெருசா எடுக்கல, இது அவங்க கோபத்துல பேசியிருக்கலாம், இந்த ஆதாரத்தை வைத்து அவங்களை அரெஸ்ட் பண்ண இல்லாதன்றாங்க போலீஸ். உடனே ரமானும் ரமானோட ஃப்ரெண்டும் என்ன செய்யறாங்கண்டா, ரமான் செத்த மாதிரி நடிக்கிறாரு. எப்படின்னா ரமானோட ஃப்ரெண்ட் ரமானை சுட்டு ரமான் இறந்த மாதிரி ஒரு ஆக்டிங் போடுறாங்க. ரமான் இறந்து கிடக்கிறத ஒரு வீடியோவாகவும் எடுத்து வைக்கிறாங்க. ஓகேன்னுட்டு ரமானோட ஃப்ரெண்ட் லூலுக்கு கால் பண்ணி இப்படி ரமான கொன்று புதைச்சிட்டன் வீடியோ எடுத்து வச்சிருக்க வந்து பாருண்டு நம்ம தலைவர் ரமானோட ஃப்ரெண்ட் சொல்றான். லூலுவும் உடனே வாராங்க. லூலுவ ரமானோட ஃப்ரெண்ட் அந்த ரூம்ல லூலுக்கு தெரியாம அங்கங்க கேமரா வச்சு இருந்திருக்காங்க. லூலுட்ட இந்த வீடியோவை காட்டும் போது தனது புருஷன் செத்துட்டான் என்ற கவலையே இல்லாம சிரிச்சிட்டு இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, லூலு என்ன சொன்னாங்கண்டா, சரி ஓகே நான் பேசின மாதிரி உனக்கு தர வேண்டிய காசை தாரன்னுட்டு போறாங்க. லூலு கதைச்ச அவ்வளவு ஆடியோவும் வீடியோவும் போலீஸ்கிட்ட போகுது. இதை பார்த்த போலீஸ் லூலுவை அரெஸ்ட் பண்றாங்க. கோர்ட்ஸ்ல ரமான் என்ன சொல்றாருண்டா, இருந்தாலும் அவங்க என்னோட வைஃப், நான் அவங்களை மன்னித்து விடுறேன்றாரு. லூலுவும் தான் தனது ஹஸ்பண்ட கொலை செய்ய பிளான் போட்டதை ஒத்துக்கிறாங்க. கோர்ட்ஸ்ல இவங்களுக்கு இருபது வருடம் சிறை தண்டனை கொடுத்திருக்காங்க. ஓகே கைஸ், வேற லெவல் கேஸ் ஆல இருக்கு. இந்த மாதிரி வேற கேஸ் உங்களுக்கு தெரிந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படி எங்க சேனல் checkmate கிரியேஷனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வீடியோ பாக்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. அப்படியே அந்த பெல் பட்டனை கொஞ்சம் தட்டி விடுங்க.